தீங்கின் காலத்திலும் நீ நெருக்கப்படுகிற இந்த காலத்திலும் உனக்காக நான் சத்துருக்கு எதிர்பட்டு உனக்காக நான் யுத்தம் பண்ணி சகாயம் செய்வேன். சத்துருவாகிய சாத்தானை நான் எதிர்கொள்ளுவேன். பொல்லாத மனிதர்களை சாத்தான் எழுப்பலாம், நான் உனக்கு இருக்கிறேன். நான் உனக்காக யுத்தம் பண்ணுவேன், உனக்காக பேசுவேன், சகாயம் பண்ணுவேன் அப்படின்னு கர்த்தர் சொல்லி இருக்கிறார். இன்றைக்கு சாத்தான் ஏதோ ஒரு காரியத்தை உங்களுக்கு விரோதமா எழுப்பி தீங்கு செய்து உங்களை முடக்கிவிட பயப்படுத்தி கொண்டிருக்கிறான். ஆண்டவர் எழும்பி விட்டார். உங்கள் சத்துருவாகிய சாத்தானுக்கு விரோதமாய் கர்த்தர் எழும்பி விட்டார். உங்களுக்கு சகாயம் பண்ண அவர் யுத்தம் பண்ணுகிறார். இன்றையிலிருந்து மாற்றத்தை பார்ப்பீங்க. அவர் சிலுவையில சாத்தானை ஜெயித்தவர். அவர் ஏன் ஜெயிக்கணும்? அவர் ஜெயிக்க சாத்தானால முடியாது. பின் ஏன் ஒரு யுத்தம் பண்ணி ஜெயிக்கணும்? உங்களுக்காக, எனக்காக, என் பிள்ளைகளுக்காக நான் சத்துருவை ஜெயிப்பேன்னு சிலுவையில ஜெயித்தவர். உங்களுக்காக அவர் எழும்புவார்.